ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா 10th முடிச்ச அப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், 12th முடிச்ச அப்புறம் என்ன higher study எடுக்கலாம், என்ன மாதிரி ஜாபுக்கு போகலாம், Degree முடிச்ச அப்புறம் என்ன மாதிரி பிஜி கோர்ஸ் பண்ணலாம், ஸோ எந்த மாதிரி ஜாபுக்கு போகலாம், ஸோ பிஜி முடிச்ச அப்புறமேட்டுக்கு வந்து நீங்கள் வேறு என்ன பிஹெச்டி பண்ணலாம். ஸோ இது மாதிரி ஒரு ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா நான் நெட்டில் பார்த்தேங்க. ஸோ இதில் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ஸோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண விரும்புகிறேன், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் இருக்குது, ஸோ அதுக்கான வெப்சைட் லிங்க் என்ன, என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து எதுக்கெலாம் இருக்குது, ஸோ அதனுடைய வெப்சைட் லிங்க் என்ன, ஸோ இது மாதிரி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க உங்களுக்கு. ஜஸ்ட் நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன், ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 10th முடிச்ச அப்புறம் வந்து நீங்கள் +2 போகலாம், இல்லை பாலிடெக்னிக் படிக்கலாம், இல்லை ஐடிஐ படிக்கலாம், இல்லை பேராமெடிக்கல் கோர்ஸ் பண்ணலாம், இல்லை ஷார்ட் டைம் கோர்ஸ் பண்ணலாங்க. ஸோ நீங்கள் வந்து இன்டர்மீடியட் கோர்ஸில் பார்த்தீங்கன்னா அதான் +2 சொல்கிறாங்க. அதாவது தெலுங்குல பார்த்தீங்கன்னா இன்டர்மீடியட் கோர்ஸ் சொல்லுவாங்க, நம்மளுக்கு வந்து +2 சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து என்ன மாதிரி கோர்ஸ் செலக்ட் பண்ணலாம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பாலிடெக்னிக்கில் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி கோர்ஸ் நீங்கள் அட்டன் பண்ண செலக்ட் பண்ணலாம் அதுவும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐடிஐயும் கொடுத்துருக்காங்க. ஐடிஐயில் வந்து எந்த மாதிரி கோர்ஸ்லாம் இருக்குது, ஸோ அதுவும் கொடுத்துருக்காங்க. பேராமெடிக்கல் கோர்ஸ் வந்து என்ன மாதிரி இருக்குது கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து short time course, 6 month course, 1 year கோர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்க. ஸோ அதுக்கப்புறம் +2 முடிச்ச அப்புறம் வந்து நீங்கள் என்ன மாதிரி ஃபீல்டுக்கு ஹையர் ஸ்டடி பண்ணலான்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இன்ஜினியரிங் கொடுத்துருக்காங்க, மெடிக்கல் கொடுத்துருக்காங்க, Degree பண்ணலாம், அப்புறம் டீச்சிங் ஃபீல்டுக்கு போகலாம், இல்லை வேறு ஏதாச்சும் ஃபீல்டுக்கு போகலாங்க. ஸோ இன்ஜினியரிங்கில் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி கோர்ஸ் செலக்ட் பண்ணலாம் கொடுத்துருக்காங்க. மெடிக்கல்லையும் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி கோர்ஸ் செலக்ட் பண்ணலாம், எந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதே போல் டிகிரியில் பார்த்தீங்கன்னா 3 வருஷம் டிகிரியில் வந்து எந்த மாதிரி ஆர்ட்ஸ் Degree நீங்கள் சூஸ் பண்ணலாம், பிஏவா இல்லை பிஎஸ்சியா பிகாமா இல்லை அதர் டிகிரியா. ஸோ பிஎஸ்சியில் எந்த மாதிரி கோர்ஸ்லாம் இருக்குது கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீச்சிங் ஃபீல்டில் வந்து diploma in technical education, so எந்த மாதிரி டீச்சிங் ஃபீல்ட்லாம் இருக்குது, எந்த மாதிரி டீச்சிங் கோர்ஸ்லாம் இருக்குது கொடுத்துருக்கு, செக் பண்ணி பாருங்கள். அதர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேறு ஏதாச்சும் கோர்ஸ், டிசைனிங் ஆகட்டும், ஃபிலிம் மேக்கிங் ஆகட்டும், மேனேஜ்மெண்ட் ஆகட்டும், ஸோ எந்த மாதிரி படிப்புலாம் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து hotel management, rural management, so foreign languages, so இது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜேர்னலிசம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து என்ன மாதிரி கோர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதே மாதிரி ஆர்ட்ஸ் டிகிரியில் பார்த்தீங்கன்னா அவங்க டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க, எந்த மாதிரி கோர்ஸ்லாம் நீங்கள் பண்ணலாம். டியூ Degree கோர்ஸும் இருக்குது, 3 இயர்ஸ் கோர்ஸும் இருக்குது. டியூ Degree கோர்ஸ் பார்த்தீங்கன்னா பிஏ முடிச்சுட்டு அப்புறம் பிஏ பண்ணலாம், பிஎஸ்சி முடிச்சுட்டு பிஎட் பண்ணுறது, ஸோ பிஏ முடிச்சுட்டு எல்எல்பி பண்ணுறது, ஸோ இது மாதிரி இதான் டியூ Degree கோர்ஸ் சொல்லுவாங்க. ப்ரொஃபஷனல் கோர்ஸும் இருக்குங்க, சிஏ இருக்குது, சிஎஸ் இருக்குது, ஐசிடபிள்யூ இருக்குது. ஸோ சிஏலே பார்த்தீங்கன்னா நிறைய சப்டிவிஷன் இருக்குங்க, செக் பண்ணி பாருங்கள், டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ரொம்பவே வந்து +2 முடிச்சவங்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், 10th முடிச்சவங்களும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், Degree பண்ணுறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த பிடிஎஃப் ஃபைலு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா கிராஜுவேஷன் முடிச்சவங்க வந்து என்ன பண்ணலாம்னு கொடுத்துருக்காங்க. கிராஜுவேஷன் வந்து இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டாக இன்ஜினியரிங் ஃபீல்டில் நீங்கள் கிராஜுவேஷன் முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் ஜாப்புக்கு போகலாம், இல்லை எம்டெக் பண்ணலாம், எம்பிஏ பண்ணலாங்க. ஸோ எந்த மாதிரி ஜாப்புக்கு போகலாம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் மெடிக்கல் ஃபீல்டில் வந்து நீங்கள் கிராஜுவேஷன் முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஜாப்புக்கு போகலாம், இல்லை ப்ராக்டிஸ் பண்ணலாம், இல்லை நீங்கள் எம்எஸ் பண்ணலாம், இல்லை எம்டி பண்ணலாம். ஸோ அதே மாதிரி Degree ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா, அதில் வந்து நீங்கள் பிஏ ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா என்ன மாதிரி கோர்ஸ் நீங்கள் பண்ணலாம், பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா என்ன மாதிரி கோர்ஸ் நீங்கள் பண்ணலாம், ஸோ பிகாம் முடிச்சிருந்தீங்கன்னா என்ன மாதிரி கோர்ஸ் பண்ணலாம், எல்எல்பி முடிச்சிருந்தீங்கன்னா என்ன மாதிரி கோர்ஸ் பண்ணலாம், பிசிஏ முடிச்சிருந்தீங்கன்னா என்ன மாதிரி கோர்ஸ் பண்ணலாம், ஸோ பிபிஏ இல்லை பிபிஏ முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் என்ன மாதிரி கோர்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணலாம், அதுவும் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள்.
சப்போஸ் டீச்சிங்கில் நீங்கள் கிராஜுவேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. பிஎட் பண்ணலாம், எம்எட் பண்ணலாம், பிஹெச்டி பண்ணலாம். ஸோ லைனாக சார்ட் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த போஸ்ட் கிராஜுவேஷன் கோர்ஸ்க்கு என்ன எலிஜிபிலிட்டின்னு கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏபியில் வந்து இந்த பிடிஎஃப் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடுக்கு இந்த பிடிஎஃப் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், கிடைக்கல எனக்கு. ஸோ ரெண்டுமே மோரல் சிமிலர் தான். நீங்கள் வந்து என்ன யூஜி பண்ணுறோமோ பிஜி பண்ணுமோ இந்தியா ஃபுல்லாக வந்து ஒரே கிரைட்டீரியா தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்க தேவையில்ல. ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் +2 முடிச்சுட்டு அப்புறமேட்டுக்கு எந்த மாதிரி எக்ஸாம்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஸோ தமிழ்நாடு ஆகட்டும் இல்லை இந்தியா லெவலில் ஆகட்டும் எந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது இதை கொடுத்துருக்காங்க. ஜேஇ எக்ஸாமு, எய்ம்ஸ், அப்புறம் நீட் எக்ஸாமு, அப்புறம் சிஎம்சி வெள்ளூர். ஸோ எந்தெந்த எக்ஸாமு அதுக்கான லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா என்ன நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் இது கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் சிஇடி, தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாசா, NEST. So check பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து இன்ஜினியரிங்க்கு வந்து நீங்கள் வந்து ஐஐடியில் பண்ணுறதா இருந்தால் இல்லை என்ஐடியில் பண்ணதா இருந்தால் ஸோ அதுக்கு வந்து ஜேஇ எக்ஸாம் வந்து நீங்கள் எழுதி ஆகணும், ஜேஇ அட்வான்ஸ்டு எழுதி ஆகணும். ஸோ அதுக்கு வந்து லிங்க் கொடுத்துருக்காங்க, என்ன குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. விஐடியில் நீங்கள் இன்ஜினியரிங் பண்ண இருந்தாலும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குங்க. ஸோ அதுக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நேஷனல் லெவல் என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கான லிங்க்லாம் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் கோர்ஸுக்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் கொடுத்துருக்காங்க, அதுக்கான லிங்க்கும் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் மெரின், நேவி, டிஃபென்ஸ் ஜாயின் பண்ணத்தா இருந்தால் அதுக்கான லிங்க்லாம் கொடுத்துருக்காங்க. எந்த அட்ரஸ், என்ன குவாலிஃபிகேஷன், எப்படி அப்ளை பண்ணுறதுக்கான மோடு கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் லா காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணத்தா இருந்தால் அதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன, எந்த லிங்க்கில் நீங்கள் அப்ளை பண்ணணும், ஸோ அதுக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் கொடுத்துருக்காங்க. காமன் லா அட்மிஷன் டெஸ்ட்டு, அப்புறம் லா ஸ்கூல் அட்மிஷன் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் all India law entrance test. So இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன, Degree. ஸோ இதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் அண்ட் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் வந்து நீங்கள் வந்து பேச்சஸ் என்ன பண்ண தந்தால், மாஸ்டர் Degree பண்ண தந்தால், ஸோ அதற்கான ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ண தந்தால் லிங்க் கொடுத்துருக்காங்க, என்ன குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபேஷன் டிசைனில் வந்து நீங்கள் அதில் ஜாயின் எதனா கோர்ஸ் ஜாயின் பண்ண தந்தால், அதாவது யூஜி லெவல் கோர்ஸ் ஜாயின் பண்ண தந்தால் என்ன குவாலிஃபிகேஷன், அப்புறம் எந்த லிங்க்கில் நீங்கள் அப்ளை பண்ணணும் அதுக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா டிசைன் ஸ்கூல் அண்ட் எக்ஸாம்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்ன ஸ்கூல்ஸ் வந்து அந்த டிசைன் கோர்ஸ்லாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க அதுக்கான லிங்க் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேலண்ட் டெஸ்ட் இருக்குங்க. அதாவது கவர்மெண்ட் தரப்பில் வந்து டேலண்ட் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ எந்தெந்த மாதிரி டேலண்ட் டெஸ்ட்லாம் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. என்ன குவாலிஃபிகேஷன் இருந்தால் நீங்கள் அந்த டேலண்ட் எக்ஸாம் அட்டன் பண்ணலாம், அதை செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன மாதிரி சிலபஸ் கொடுத்துருக்காங்க, எந்த வெப்சைட்லேயும் நீங்கள் அந்த டேலண்ட் எக்ஸாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அதுக்கும் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். ஸோ அப்புறம் அண்டர் கிராஜுவேட் கோர்சஸ்லாம் வந்து என்னென்னலாம் இருக்குது, ஸோ அதெல்லாம் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. எந்த கோர்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணலாம் அதுக்கும் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். சரி, அப்புறம் இன்டெகிரேட்டட் கோர்சஸ், போஸ்ட் கிராஜுவேட் கோர்சஸ்லாம் என்ன இருக்குது. ஸோ இந்த பிடிஎஃப் ஃபைல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து 10th முடிச்சவங்களாகட்டும், இல்லை 12th முடிச்சவங்களாகட்டும், இல்லை Degree பண்ணுறவங்களுக்காகட்டும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக தமிழ்நாடுக்கு நான் கிடைச்சா வந்து நான் தனியாக வந்து ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இது வந்து தெலுங்கானாவுக்கு கொடுத்துருக்காங்க.
ஸோ தெலுங்கானா, தமிழ்நாடு எல்லாமே மோரார்லெஸ் வந்து எஜுகேஷன் வைஸில் வந்து குவாலிஃபிகேஷன் எல்லாம் ஒன்று தாங்க. Degree பண்ணுறதுக்கான குவாலிஃபிகேஷன் ஒன்று தான், இல்லை நீங்கள் பிஜி பண்ணுறதுக்கான குவாலிஃபிகேஷன் ஒன்று தான், இல்லை ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணுறதுக்கான குவாலிஃபிகேஷன் ஒன்று தான். நீங்கள் படிக்கலனாலும் பரவாயில்ல, நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க இந்தியாவில் வந்து எந்த மாதிரி கோர்ஸ்லாம் இருக்குது, எந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு வச்சிங்கன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அட்லீஸ்ட் வந்து மற்றவங்களுக்கு வந்து நீங்கள் சொல்லலாம், இந்த மாதிரி டிகிரிலாம் பண்ணால் இந்த மாதிரி ஃபீல்டுக்கு போகலான்ட்டு ஜஸ்ட் நீங்கள் மற்றவங்களுக்கு கைட் பண்ணலாம். ஸோ செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பிடிஎஃப் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். Thank you guys.